இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பள்ளிச்சூழல், அதில் வந்து குழந்தைகள் வந்து ஓடி விளையாடுறது இல்லை.
ம்.
அந்த சைல்டுஹுட் அதை என்ஜாயே பண்ணல. 1990க்கு அப்புறம் பிறந்தவங்க வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்க 15 வயசு வரும்போது 2005 எல்லாமே வந்துடுச்சு.
ம். ம். ம்.
மொபைல் ஃபோன் வந்துடுச்சு, நெட் வந்துடுச்சு, கம்ப்யூட்டர் வந்துடுச்சு, ஐபேட் வந்துடுச்சு. அடுத்தது social platform, Facebook, Instagram, YouTube.
ம்.
To keep the children silent. இந்த குழந்தை ரொம்ப தொந்தரவு பண்ணுதுன்னா டப்புன்னு ஒரு செல்ஃபோன் எடுத்து கையில் கொடுத்துட வேண்டியது.
ம். ம். ஃபோன குடுத்துரு. ம்.
ஒரு 16 வயசு பொண்ணுக்கு ஒரு ஃபோன் வந்தோடனே அதை எடுத்து ரூம் உள்ள போய் மூடிக்குது ரூமை.
8வது 7வதுலயே வச்சுக்கிறாங்க.
எங்கேருந்து ஃபோன் வந்தது, அவ யார் கூட பேசுறா, ஏன் போய் அவளுக்கு அவ்வளோ ப்ரைவசி தேவைப்படுது, ஏன் ரூம் முடிக்கிறான்? சுத்தமாக மெமரி கிடையாது. உன் செல்ஃபோனை பிடிங்கிட்டேன்னா நீ அவுட்டு.
ஆமா. ஆமா. எத்தன கான்டாக்ட் நம்பர் தெரியும்னு தெரியாது.
ஆமாம், ஒரு சுகாதாரமான வாழ்க்கையை வாழ்வதற்கு உண்டான அடிப்படை அளவுகோல்கள் என்ன அப்படின்றது, சமைத்த உணவை
ம். ம். ம்.
சூடாக சாப்பிடணும், மீந்தது சாப்பிடக்கூடாது.
ம். ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, பழைய சோறு கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல.
ம். ஆமா.
முன்னாடி நாள் சாப்பாடு மீந்துருச்சுன்னா அதில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு வைப்பாங்க.
அதுல தண்ணி ஊத்தி வச்சுட்டு. ம்.
மறுநாள் காலையில் அதை எழுந்து புழிஞ்சு போட்டு தயிர் ஊற்றி சாப்பிட்றதோ மோர் ஊற்றி சாப்பிட்றதோ வெங்காயம் வச்சுக்கின்னு அது வந்து உங்களுக்கு வியாதியை தான் கொடுக்கும்.
ம். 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 பழைய சோறு வியாதிய குடுக்குமா சார்?
பழைய சோறு தலை சிறந்த உணவு என்று ஆராய்ச்சி செய்து போட்டிருக்கிறார்கள்.
ஆமா. ம்.
பட் அதை யார் உட்கொள்ள வேண்டும்?
இப்போ சார் இதுக்கு அடுத்து ஒரு பெருசா பார்க்கப்படுதுன்னா டயபெட்டிஸ். சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இருக்கு. அதை தொடர்ந்து மாத்திரை போட்டுட்டே இருக்காங்க, இன்சுலின் எடுத்துட்டே இருக்காங்க. இது இல்லாம ஏதாவது தமிழ் முறைப்படி தீர்வு இருக்கா சார் அதுக்கு?
இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பள்ளிச்சூழல்,
ம்.
கல்வி, அதில் வந்து குழந்தைகள் வந்து ஓடி விளையாடுறது இல்லை.
ம். விளையாடுறது இல்ல.
ஏன்னா அவ்வளோ சிலபஸ் நீங்கள் கொடுக்குறீங்க, அவ்வளோ ஹோம்ஒர்க் கொடுக்குறீங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
அதுங்க என்ன சாப்பிடுது? ஏதோ ஒரு டப்பாவில் ஒன்று எடுத்துன்னு போகுதுங்க. அது உணவு முறை ஆகாதே, அங்கேயே அடிபட்டு போகுது குழந்தைங்க. பேரண்ட்ஸ் வந்து அந்த குழந்தைங்க வந்து நல்லா படித்து பெரிய லெவலில் வந்து ஏதாவது ஒரு கெரியரை தேடிக்கணும்.
ம்.
அதுங்க இந்த உலகத்தில் வந்து போராடுவதற்கு, வாழ்க்கை சிறப்பாக வாழ்வதற்கு பணம் முக்கியமான காரணியாக அமைவதனால் அதுங்களை நம்ம எக்யூப் பண்ணுறோம்.
ம். ம்.
அங்கே வந்து ஹெல்த் அடிபட்டு போகுது. இன்றைக்கு இருக்கக்கூடிய பள்ளி சூழலில் குழந்தைகளுக்கு குழந்தை பருவம் மறுக்கப்படுகிறது. அந்த சைல்டுஹுட் அது என்ஜாயே பண்ணல.
ம்.
இதை நீங்கள் எப்படி புரிஞ்சுப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. இதுதான் உண்மை.
ஆனா இப்போ ம்.
இது ஒரு பக்கம். ரெண்டாவது, நீங்கள் யாருமே வந்து ஒரு இப்போல்லாம் வந்து ரொம்ப கேம்ஸ் எல்லாம் போய் ஆடுறதில்லை.
ம். ம்.
அப்போல்லாம் நிறைய கேம்ஸ் ஆடுவாங்க. 60s 70s 80ஸ்லாம் எல்லாருமே ஏதாவது நிறைய விளையாடுவாங்க.
வெளியே ஃபுல்லா விளையாடிட்டே இருப்பாங்க. ம்.
நிறைய உடல் அசைவுகள் தேவைப்படுது உடலுக்கு.
ம்.
அந்த எக்ஸசைஸே இல்லை நம்மளுக்கு இப்போ. இன்னொன்று வந்து எக்ஸசைஸ் யாரும் பண்ணுறதில்ல. எல்லாமே வந்து உட்காந்த இடத்துல ஸ்க்ரீனில் வந்துடுச்சு இன்னைக்கு.
ஆமா.
1985 90க்கு அப்புறம் பிறந்தவங்க, சரி சப்போஸ் 1990க்கு அப்புறம் பிறந்தவங்க வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்க 15 வயசு வரும்போது 2005 எல்லாமே வந்துடுச்சு.
ம். ம். ம்.
மொபைல் ஃபோன் வந்துடுச்சு, நெட்டு வந்துடுச்சு, கம்ப்யூட்டர் வந்துடுச்சு, ஐபேட் வந்துடுச்சு, ஐஃபோன், இந்த டச் ஸ்க்ரீன் ஃபோன் வந்துடுச்சு, எல்லாமே வந்துடுச்சு அவங்க 15 வயசு வரும்போது. அப்போ வந்து என்னாச்சு, டெலிவிஷன் ஒரு முக்கியமான காரணம்.
ம்.
ஒரு டெலிவிஷன் உள்ள போனால் 400 சேனல் இருக்கு, புரியுதுங்களா?
ம். ஆமா.
இப்போ என்ன ஆகுது உங்களுக்கு, வீட்டை விட்டு வெளியில வர்றதில்லை.
ஆமா.
ப்ளஸ் இந்த என்டர்டைன்மெண்ட் த்ரூ வீடியோ கேம்ஸ், அது வந்து மிகப்பெரிய ஒரு பொழுதுபோக்காக அமைஞ்சு போச்சு.
ம். ம்.
அடுத்தது சோஷியல் பிளாட்ஃபார்ம், உங்களுக்கு கனெக்டிவிட்டி எப்படின்னா அந்த Facebook, Instagram, யூடியூப், இந்த நெட்வொர்க்கிங் வாட்ஸ்அப்லாம் இருக்குல்ல, Twitter, இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு நேரம் பத்தலை.
ம். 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 ம்.
அப்போ எங்க ஒன்லி நம்மளுடைய விரல்கள் மட்டும்தான் வேலை செய்யுது, அதில் வந்து மாட்டிக்கணும்.
வேலை செய்யுது.
இதெல்லாம் இது மாதிரி எண்ணற்ற காரணங்கள் காரணத்தினால் இருப்பதினால் உங்களுக்கு இந்த குளுக்கோஸ் இம்பேலன்ஸ் வந்துடுச்சு.
ம். ம்.
அதாவது குளுக்கோஸ் என்பது நம்மளுக்கு தேவையான எரிபொருள்.
ம்.
அதனுடைய அளவு அதிகரிக்கும் பொழுது, சர்க்கரை, அது ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரிக்கும் பொழுது நமக்கு இந்த டயபெட்டிஸ் வந்து நின்று போகுது.
ம்.
அப்போ அதுக்கு நம்ம மருந்து எடுக்க ஆரம்பிக்க வேண்டியிருக்கு நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக.
ம்.
அது வந்து தொடர்ந்து மருந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு சரி வர்றதில்லை.
ம்.
அங்கே வந்து நம்ம மாட்டிக்கின்னு நின்றுடுறோம்.
ஃபோனை வாங்க முடியல பெற்றோரால, அதை என்னதான் பண்ணணும்?
இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாய கட்டமைப்பில் குழந்தை பிறந்த உடனே அந்த ஸ்க்ரீன், டிவி ஸ்க்ரீனை பார்க்குது.
ம். ம். ஆமா, சாப்பாடு ஊட்டும் போதே ஃபோன் தான் கொடுத்துட்றாங்க.
ஆமாம், ஸ்க்ரீன் பார்க்குது. அப்புறம் என்ன பண்ணுறோம் நம்ம? இது வந்து ஒரு தீர்வு இல்லாத ஒரு நிலை.
ம்.
இன்னைக்கு வந்து ஒரு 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 குழந்தைக்கு வந்து நீ ஒரு 1.5 வயசு குழந்தைக்கு ஒரு செல்ஃபோனை கொடுத்தீங்கன்னா நீ எதுவுமே சொல்லிக் கொடுக்கணும், ஒன்றும் அது பேசக்கூட ஆரம்பிக்கல, அதை ஆப்ரேட் பண்ண ஆரம்பிக்கும்.
ம். ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிரு.
எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கருத்தரித்து ஃபீட்டஸ்ன்னு 2 மாதத்துக்கு அப்புறம் ஃபீட்டஸ் பீரியட் வருது பாருங்க.
ம். ம்.
நல்லா ஒரு 5-6 மாதம் ஆன உடனே அம்மா என்னெல்லாம் பண்ணுதோ அது எல்லாத்தையும் அது கற்றுக்கும் உள்ள.
ம். ம். ம்.
இப்போ அம்மா வந்து டெலிவரி வரைக்கும் அவங்க செல்ஃபோன் ஆப்ரேட் பண்ணுறாங்கல்ல, எல்லாமே தெரியும், அது கற்றுக்கும், எல்லாமே கற்றுக்கும் உள்ள இருந்து.
ம். ம். ம்.
அதுக்கு எம்பெட் ஆகிடுது பிரெயினில். ஸோ வெளியே வந்த உடனே அது வளர்ந்து கொஞ்சம் வளர்ந்த உடனே எதுவுமே சொல்லிக் கொடுக்காமையே அது ஆப்ரேட் பண்ண ஆரம்பிக்குது. அப்போ ஆச்சரியப்படுறாங்க எல்லாம், நான் எதுவுமே சொல்லி கொடுத்தது இல்லை, அவள் அப்படியே உள்ளே போய் டச்சில் போய் உள்ள யூடியூப்ல போய் இதெல்லாம் பார்க்குறா.
ம். ஆமா, அது பெருமையா வேற சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம், அது அது இதுதான் அதுக்கு உண்மை. இப்போ வந்து ஒரு குழந்தைய வந்து நீ செல்போனை விட்டு விலகி நிற்க முடியாது. ஏன்னா அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து தன் தாய் தந்தையர் தன் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களெல்லாம் பார்த்துட்டே இருக்கு.
ம். ம்.
அவங்க வந்து கான்ஸ்டண்ட்டாக ஒன்று டெலிவிஷன் பார்த்துட்டு இருக்காங்க, இல்லை கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை ஐபேடில் ஏதாவது ஒன்று படிச்சுட்டு இருக்காங்க, இல்லை மொபைல் ஃபோனில் ஏதாவது ஒன்று யார் கூடயாவது பேசிகிட்டு இருக்காங்க, இல்லை ஏதாவது ஒரு யூடியூப்ல போய் ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
இது அந்த குழந்தை பார்த்துட்டே இருக்கு.
ம்.
அதுக்கு 2 வயசு 3 வயசுலாம் வரும்பொழுது அந்த குழந்தை நம்ம இப்படித்தான் வாழணும் அப்படின்னு அது முடிவு பண்ணிடுச்சு.
ம். 2 வயசுல.
ஆமா.
ம்.
அப்புறமா அதுக்கு உண்டான என்டர்டெயின்மெண்ட்டை அது தேடிக்குது.
ம்.
ஏன்னா நீங்க வந்து ஒரு செல்போன்ல ஒரு நர்சரி ரைம் போட்டு அந்த பாட்டு கேட்டுக்கலையும் அதுக்கு ஊட்டுறீங்க.
ம். ம்.
அது அது பார்க்குது. அந்த சின்ன பசங்க வந்து அந்த ஸ்க்ரீன்ல பாடுறதெல்லாம் அது எம்பிடா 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 எம்பிடை வாழ்க்கை என்பது ஏதாவது ஒரு ஸ்க்ரீன் தான் நமக்கு அப்படின்னு அதுக்கு வந்து தேவைப்படுது.
ம். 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 ம்.
அப்போ அந்த குழந்தை வந்து செல்போனை நீங்கள் கொடுக்கலன்னா அழ ஆரம்பிச்சிடும், அடம் பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, to keep the children silent.
ம்.
இந்த குழந்தை ரொம்ப தொந்தரவு பண்ணுதுன்னா டப்புன்னு ஒரு செல்ஃபோன் எடுத்து கையில் கொடுத்துட வேண்டியது.
ம். ம். ஃபோன குடுத்துரு. ம்.
கொடுத்துட்டா அது பாட்டு ஓரமாக உட்காந்துக்கும், அடங்கிடும் உங்களுக்கு.
ம். ம்.
அந்த மாதிரி நம்ம பழக்கப்படுத்திடுறோம்.
ம்.
நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கணுன்றதுக்காகவோ, இல்லை நம்ம செய்கிற வேலை குழந்தையினால தொந்தரவு ஆகக்கூடாதுன்றதுக்காகவோ குழந்தைக்கு ஒரு செல்ஃபோன் ஒரு ஸ்க்ரீனை கொடுத்து நம்ம அதை வாய மூடிடுறோம்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இதுக்கு எப்படி தீர்வு காண முடியும்?
இப்ப பெற்றோர் தான் மாறணும்.
எது மாறணுமோ இல்லையோ, கண்டிப்பாக எதுவும் மாறாது. அது மட்டும் எனக்கு சொல்ல தெரியும். எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க?
சரி, அது மாறல.
எதுவும்
சரி சரி, இப்ப அது மாறவே இல்லை. சரி விட்டுரு.
இப்போ இன்னைக்கு இருக்கிற மனித வாழ்க்கையிலமா ஒரு செல்போன் இல்லாம இயங்க முடியாது.
ம். முடியாது.
நான் வந்து சின்ன பையனா இருக்கும் போதோ கல்லூரி படிக்கும் போதெல்லாம் வந்து ஒரே ஒரு லேண்ட்லைன் தான் இருக்கும் ஒரு வீட்டில், ஒரு டெலிஃபோன்.
ம். ம்.
அது கூட இல்லாத வீடுகள் லட்சக்கணக்கில் இருந்தது.
ம். ம்.
ஒரு டெலிஃபோன் வீட்டில் இருக்குதுன்னா அது வந்து பெரிய ஸ்டேட்டஸ் சிம்பிள் அந்த காலத்தில், 60s 70s.
ம். ம்.
ஒரு வீடுன்னா ஒரு ஹால் இருக்கும், ஒரு 2 பெட்ரூம் இருக்கும், ஒரு கிச்சன் இருக்கும்.
ம். ம்.
ஹாலில் ஒரு இடத்துல ஒரு சின்ன டேபிள் போட்டு ஒரு டெலிஃபோன் இருக்கும்.
ம்.
அது அடிச்சதுன்னா அம்மா வந்து எடுப்பாங்க, இல்லை அப்பா வந்து எடுப்பார், யார் இருக்கிறாங்களோ அங்கே வந்து எடுப்பாங்க.
ம். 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 ம்.
இப்போ அம்மா எடுக்கிறாங்கன்னு வச்சுங்க.
ம்.
ஒருத்தன் என்னோட ஃப்ரெண்டு கூப்பிடுறான், அவங்க என்னை கூப்பிடுவாங்க.
ம். ம்.
கூப்பிட்டு உன் ஃப்ரெண்டு பேசுகிறான்ப்பா, யாரோ ஒன்று கேட்குறாங்க, வாட் எவர்.
ம்.
நம்ம போய் அந்த ஃபோன் எடுத்து பேசுவோம். அங்கே 2 பேர் இருப்பாங்க, நம்மளுக்கு ப்ரைவசி கிடையாது.
ம். ம். ம்.
நான் நேரில் சொல்கிறேன்டா அப்படின்ட்டு வச்சிருவோம்.
வச்சிருவோம். ம்.
அந்த மாதிரி. ஸோ யார் யாருக்கு என்னென்ன ஃபோன் வருது எல்லாருக்குமே தெரியும். இப்படிதான் இருந்தது கம்யூனிகேஷன்.
ம்.
ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை.
ஆமா.
ஒரு 16 வயசு பொண்ணுக்கு ஒரு ஃபோன் வந்தோடனே அதை எடுத்து ரூம் உள்ள போய் மூடிக்குது ரூமை.
8வது 7வதுலயே வச்சுக்கிறாங்க.
எங்கேருந்து ஃபோன் வந்தது, அவ யார் கூட பேசுறா, ஏன் போய் அவளுக்கு அவ்வளோ ப்ரைவசி தேவைப்படுது, ஏன் ரூம் முடிக்கிறான், நம்ம கேட்கவும் முடியாது.
ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
அந்த மாதிரி ஆயிப்போச்சு இன்னைக்கு. இப்போ இவ்வளோ எலக்ட்ரானிக்ஸ், அந்த கம்யூனிகேஷன்ன்றது வந்து ஒரு ரெவல்யூஷன் ஆயிடுச்சு.
ம். ம்.
எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்கு, 1க்கு 2 இருக்கு.
ம். ம்.
இப்படி இருக்கும்போது எப்படி எப்படி ப்ரொசீட் ஆகும் லைஃப்?
சொல்லுங்க.
கரெக்டு தான் சார். அதை மாற்ற முடியாது.
காம்ப்ளிகேட் ஆயிடுச்சு life. Too much of communication, அதாவது தகவல் தொடர்பின் உச்சநிலைக்கு மேலே போயிடுச்சு எல்லாமே.
ம்.
ஒன்றுமே பண்ண முடியல. இது இப்படி தான் போகும். இந்த குழந்தைங்கள்லாம் சோர்வடையுது அப்படின்னா அந்த ரேடியேஷன், ரேடியோ ஃப்ரீக்குவன்சி ரேடியேஷன் ஒன்று இருக்குமா, ஆர்எஃப் ரேடியேஷன் சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அந்த ரேடியேஷனுக்கு நம்ம தொடர்ந்து நம்ம ஆளாகி கொண்டிருக்கிறோம். அந்த ரேடியேஷனை வாங்கிக்கினே இருக்கிறோம்.
ம். ம்.
உங்களுக்கு நீங்கள் மொபைல் ஃபோனே நீங்கள் கம்பெனி கம்பெனி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆர்எஃப் ரேடியேஷனுடைய அளவு போட்டிருப்பாங்க அதில் ஒவ்வொரு கம்பெனிலையும்.
ம். ம். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு ரேஞ்ச் இருக்கு.
ஆமாம், அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது உங்களுக்கு.
ம்.
ப்ளஸ் வந்து நம்மளுக்கு டவர்ஸ் இருக்கு இல்லையா, ஏரியாவுக்கு ஏரியா பில்டிங்ஸ் மேலே டவர்ஸ் இருக்கு இல்லையா, அதுலேருந்து வரக்கூடிய ஆர்எஃப் ரேடியேஷன் கூட நம்மளுடைய கண்டிப்பாக நம்மளுடைய உடல் ரசாயனம், அதன் இயக்கம், அதை பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது.
ம். ஆமா. ம். ம். ம்.
அதெல்லாம் எந்த அளவுக்கு நமக்கு பாதிக்குது, எவ்வளோ நம்ம நிறைய இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா செல்ஃபோன் ரொம்ப யூஸ் பண்ணுறது இன்னும் இதனால இதெல்லாம் வருதுன்னு இன்னும் கண்டுபிடிக்கல.
ம். ம்.
ஆனால் கொஞ்சம் ஓரளவுக்கு சுதாரித்து உஷாராக இருக்காங்க. எப்படின்னா செல்ஃபோன் யூஸ் பண்ணுறதை ரொம்ப கம்மி பண்ணுங்க, ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க.
ம். ம். ம்.
அந்த வயர்லெஸ் பிளக்ஸ் எல்லாம் போடுறோம் இல்லையா, ப்ளூடூத் இதெல்லாம் வந்து அவ்வளோ நல்லது கிடையாது.
ஏர்பாட்ஸ்லாம் போடு. ம். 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 ஆனா அது இல்லாம யாரையும் பார்க்க முடியாது சார் இப்போ. எல்லாரும் அதை யூஸ், எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க.
இல்லை, ஆமாம், கன்வீனியன்ஸ் இல்லை. நான் ஒரு இவ்வளோ பெரிய ஒரு செல்ஃபோனை காதில் வைக்க வேணாம், ஒரு சின்ன பிளக் எடுத்து மாட்டேன்னா அது பாட்டு நான் பேசிட்டு போயிட்டு இருப்பேன்.
ஆமா. ஆமா. அத எடுத்து வச்சுக்கலாம். ம்.
இதனால் வந்து ஒர்க் பண்ண முடியாது. இனிமேல் எப்படி ஒர்க் பண்ண முடியாதுன்னா, எந்த வேலையில் ஈடுபடும் மனிதர்களும் ஒரு 25 வயசுக்கு மேலே நீ ஒரு ஆர்கனைசேஷன்லேயோ ஒரு ஐடி ஃபர்ம்லேயோ ஒரு தொழிற்சாலையிலையோ ஒரு பேங்க்லேயோ போய் வேலை செய்கிற அப்படின்னா உன் பக்கத்தில் இருக்கிற செல்ஃபோனில் ஒரு நிமிஷத்துக்கு நாலு நாலு மெசேஜ் வருது, வாட்ஸ்அப் மெசேஜ் வருது, இது வருது, அது வருது, அது அடிச்சுக்கினே இருக்குது.
ம். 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 ம்.
அதை உன்னை டிஸ்டர்ப் பண்ணினே இருக்குது. நீ கான்சன்ட்ரேட்டடாக ஒர்க் பண்ண முடியாது.
ஆமா.
உன்னுடைய அவுட்புட் வந்து கண்டிப்பாக குறையும். இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது இனிமேல். இது இப்படி தான் இருக்கும். இன்னும் இதை விட இன்னும் என்னெல்லாம் சொஃபஸ்டிகேஷன் வரப்போகுதுன்றது நமக்கு தெரியாது. இன்னும் என்னென்னமோ வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு 1850, ஒரு 1800வது வருஷம், 200 வருஷத்துக்கு முன்னாடிமா ஒருத்தர் நான் வந்து உன்னை உன் கூட உட்காந்துன்னு, டேய் ஒரு பெட்டி மாதிரி வரும்டா, அதில் ஒரு ஸ்க்ரீன் இருக்கும், அமெரிக்காவில் ஃபுட்பால் ஆடினா இங்கே பார்க்கலாண்டான்னு சொன்னா என்ன பைத்தியம் கித்தியம் பிடிச்சிச்சா உனக்கு அப்படின்னு நம்ம கேட்பேன்.
ம். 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 ஆ.
நீங்கள் இன்றைக்கி அது இப்போ சாத்தியமாயிடுச்சே.
ஆமா. அதை விட நவீனமா வந்துருச்சு.
அந்த மாதிரி இன்னும் என்னெல்லாம் சொபஸ்டிகேஷன் வரப்போகுதுன்னு தெரியலையே. அது வர வர என்ன ஆகும்னா அந்த ஹியூமன் பொட்டன்சி, அந்த மனித சக்தின்னு ஒன்று இருக்குல்ல, அது குறைஞ்சு போயிடும்.
ம். ம்.
இன்றைக்கே வந்து மெமரி இல்லை யார்கிட்டயும், சுத்தமாக மெமரி கிடையாது.
ம்.
உன் செல்ஃபோனை பிடிங்கிட்டேன்னா நீ அவுட்டு.
ஆமா. ஆமா. எத்தனை கான்டாக்ட் நம்பர் தெரியும்னு தெரியாது.
ஆமாம் ஆமாம். ஒரு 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 என்னுடைய செல்ஃபோனை பிடிங்கிட்டீங்கன்னா, என் செல்ஃபோன் இல்லைன்னா என் ஒய்ஃப் நம்பர் கூட எனக்கு தெரியாது.
ம்.
அவ்வளோதான், அப்படியே நின்றுடுவேன். ஒன்றுமே எல்லாமே அதில் தான் இருக்குது. என்னுடைய மொத்த மூளையும் என் செல்ஃபோனுக்குள்ள டேட்டா ஸ்டோர் ஆகிருக்குது.
ம். ம். ம்.
ஆமாம், அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டோம் இன்னைக்கு. என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? எவ்வளோக்கு எவ்வளோ நீ வந்து இந்த மாதிரி மின் பொருள் சாதனங்களின் அடிப்படையில் அதை சார்ந்து வாழ்க்கக்கூடிய வாழ்க்கையை அதிகப்படுத்தி கொண்டு சென்று அதிகப்படுத்தி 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 எடுத்துன்னு வந்துட்டோம்.
ம். ம்.
இன்னும் அதிகமாயினே போகுது. இன்னும் என்னென்ன டிகிரியில் அதிகமாக போகுதுன்னு தெரியல. அது வர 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 அந்த மனித சக்தி, மனித இயக்கம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. அது குறைய குறைய என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நம்ம எண்ணற்ற ரசாயன குறைபாடுகளுக்கு இடையில வருவோம்.
ம். ம்.
இன்றைக்கி இருக்கிற சொசைட்டியில் வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்க்குறேன், என்னை தேடி ஒரு நாளைக்கு 100 பேராவது வராங்க.
ம்.
யாருக்கிட்டையுமே ஹெல்த் இல்லை, எல்லார்கிட்டையுமே ப்ராப்ளம் இருக்குது. மெயினாக நான் பார்க்குற ப்ராப்ளம்லாம் வந்து டயபெட்டிஸு, ஹைப்பர் டென்ஷனு, அதுக்கப்புறம் வந்து ஜீரண மண்டல கோளாறுகள், கர்ப்பப்பை கோளாறுகள், ஸ்கின் ப்ராப்ளம்ஸு.
ம். ம்.
ஒருத்தர் கூட ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அவ்வளோ அந்த அளவுக்கு 10 பேரில் 9 பேர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள். யாரோ ஒருத்தர்கிட்ட தான் அந்த ஹெல்த் அவேர்னஸும் இல்லை, அதுக்கு உண்டான எஜுகேஷனும் இல்லை.
ம்.
ஒரு மனித ஆரோக்கியத்தை, அதாவது ஒரு மனிதனின் தலையாய கடமை தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தையும் அதற்கு அடிப்படையான மன ஆரோக்கியத்தையும் கட்டி காத்து ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதுதான் ஒரு மனிதனின் பிரைம் ரெஸ்பான்சிபிலிட்டி, தலையாய கடமை.
ம்.
அதுக்கு உண்டான அவேர்னஸும் இல்லை, அதுக்கு உண்டான கல்வியும் இல்லை. நம்ம கல்வி முறையில் எதுவுமே இல்லை.
ம். கரெக்ட்டு தான்.
ஹெல்த்தை பற்றி எதுவுமே படிக்கிறது இல்லை. நம்ம ஹெல்த்தை பற்றி எதுவுமே சொல்லிக் கொடுக்கறது இல்லை. உணவை பற்றி எதுவுமே படிக்கிறது இல்லை. உணவை பற்றி எதுவுமே சொல்லிக் கொடுக்கறது இல்லை.
ம்.
ஒரு சுகாதாரமான வாழ்க்கையை வாழ்வதற்கு உண்டான அடிப்படை அளவுகோல்கள் என்ன அப்படின்றது குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும்.
ம். ம்.
ஒன்று பேரண்ட்ஸ் சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
கல்விக்கூடங்களை மட்டுமே நாம் சார்ந்திருக்க முடியாது, அது இல்லை.
ம். சரி, இதுக்கப்புறம் என் குழந்தைக்கு இந்த 18 வயசு வரைக்கும் சாப்பிடுறதா உணவா, இதெல்லாம் நான் தரேன் அப்படின்னா ஆரோக்கியமா வாழ என்னென்ன பண்ணணும், என்ன மாதிரியான உணவுகள் இதுக்கப்புறம் கொடுக்கணும்?
உங்களுடைய இதை பாருமா, உங்களுடைய பாரம்பரியம்னு ஒன்று இருக்குமா.
ம். ம்.
ஒவ்வொரு உலகத்தில்
ம்.
2/3% அதாவது 2/3 வந்து சீமா, 1/3 வந்து லேண்ட்.
ம். ம்.
1/3 பாகம் நிலப்பகுதியாகவும் 2/3 பாகம் கடல் பகுதியாகவும் இருக்கிறது.
ம்.
இதில் வந்து நாம் பிரதானமாக எடுத்துக்கொள்ளும் உணவுகள் கடலிலிருந்து வரக்கூடிய அந்த மெரைன் பயாலஜி, அதான் மீன், நண்டு, எறா எல்லாமே அந்த மாதிரி கடல் வாழ் உயிரினங்களை ஒரு சில வகைகளை உணவாக எடுத்துக்கொள்கிறோம்.
ம். ம். மீன். ம். எறா அதெல்லாம். ம். ம். ம்.
நிலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
ம்.
தானியங்கள், பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள், பழங்கள், காய்கறிகள்,
ம். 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 ம்.
இது புலால் உணவு, அனிமல் மீட், பறவை இனம், அதான் அந்த மாதிரி கோழி, இதெல்லாம் முட்டை வகைகள், இவ்வளோதாம்மா உணவு மொத்தம்.
ம். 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 ம்.
இதில் வந்து உன்னுடைய பூகோளம், நீ வளர்ந்து வாழ்ந்த, பிறந்து வளர்ந்து வாழும் இடம், அங்கே ஒரு 200-300 கிலோமீட்டர் ரேடியஸ் இருக்குது பார்த்தீங்களா நிலப்பகுதி.
ம். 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 ம்.
இந்த உலகம் வந்து நுண்கிருமிகளை சார்ந்தது.
ம்.
அங்கே என்ன விளையுதோ அதைத்தானே நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம் ஒரு காலத்தில்.
ம். ஆமா.
இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா சயின்டிஃபிக் வேர்ல்டில் டிரான்ஸ்போர்ட்டேஷன் நெட்ஒர்க்னால,
ம். ஆமா. இங்க இருந்து ம்.
அட்வான்ஸ்மெண்ட்னால எல்லா இடத்துலையும் வளையக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லா இடத்துலையும் இருக்குது.
எல்லாத்தையும் சாப்பிடுறோம்.
இப்போ ஒரு கிவி ஃப்ரூட் நியூசிலாந்தில் வருதுன்னா அது மெட்ராஸ் மார்க்கெட்டில் இருக்குது.
ம். இங்க இருக்கு. அது நிறைய பேருக்கு அலர்ஜியாவும் இருக்கு.
வாஷிங்டனில் ஒரு ஆப்பிள் இருக்குது, டாஸ்மேனியன் ஆப்பிள் பெஸ்ட்டுன்னா மெட்ராஸ் மார்க்கெட்டில் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி ஆயிடுச்சு. உங்கள் உணவு எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் உணவு வந்து சமைத்த உணவை
ம். ம்.
சூடாக சாப்பிடணும்,
ம்.
மீந்தது சாப்பிடக்கூடாது.
ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, பழைய சோறு கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல?
ம். ஆமா.
முன்னாடி நாள் சாப்பாடு மீந்துருச்சுன்னா அதில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு வைப்பாங்க.
அதுல தண்ணி ஊத்தி வச்சுட்டு. ம்.
மறுநாள் காலையில் அதை எழுந்து புழிஞ்சு போட்டு தயிர் ஊற்றி சாப்பிட்றதோ, மோர் ஊற்றி சாப்பிட்றதோ, வெங்காயம் வச்சுக்கின்னு, பச்சை மிளகா வச்சுக்கின்னு, ஊறுகாய் வச்சுக்கின்னு, what ever, அதுதானே உங்களுக்கு பழைய சோறு.
ம். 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 ஆமா.
அது வந்து உங்களுக்கு வியாதியை தான் கொடுக்கும்.
பழைய சோறு வியாதியை கொடுக்குமா சார்?
பழைய சோறு தலை சிறந்த உணவு என்று ஆராய்ச்சி செய்து போட்டிருக்கிறார்கள்.
ஆமா. ம்.
பட் அதை யார் உட்கொள்ள வேண்டும்?
ம்.
நல்லா வயக்காட்டில் போய் வெயிலில் வேலை செய்கிறாங்கல்ல, காலிலேருந்து சாயங்காலம் வரைக்கும், அவங்க சாப்பிட்ற சாப்பாடு அது.
ஆ. ஆமா. ம்.
இதை வந்து நீ எங்கே போய் படிக்கலாம்னா ரெசிஸ்டன்ஸ் ஆச்சில் ரெட்ரோகிரடேஷன் ஃபுட்டுன்னு வரும், அங்கே போய் நீ படிக்கலாம்.
ஆமா. ம். ம்.
இங்கே நீ என்ன பண்ணுவ, ஒரு ரிசர்ச் பேப்பரை பார்ப்ப, பழைய சோறு தலை சிறந்த உணவுன்னு அது உள்ளே போயிடுவேன்.
ம். ஆமா.
ஆனால் அங்கே ரெட்ரோகிரடேஷன் ஃபுட்டில் இது வந்து என்ன ரெசிஸ்டன்ஸ் சார்ஜ், இதனால் என்ன கெமிக்கலி மாடிஃபைட் ஸ்டார்ச் வந்து ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட் ஆகி என்னெல்லாம் உபாதைகளை இது கொடுக்கும்னு அங்கே எழுதியிருப்பான்.
ம். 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 ம்.
அதை நம்ம பார்க்கறது இல்லை.
ம்.
கஞ்சி தண்ணியில் வந்துடும் மாலிகுலர் லெவல் டாக்ஸின்ஸ் எல்லாம்.
ம்.
ஆனால் நீங்கள் என்ன கேட்பீங்க, அந்த கஞ்சியும் ஒரு உணவு தானே அப்படின்னு கேட்பீங்க.
ம்.
அதுவும் ஒரு உணவு தான், அது உணவு தான்.
நீராகாரம் குடிப்போம் அடுத்த நாள் காலையில.
ஆனால் அது நம்ம குடிக்கக்கூடாது.
ம். வயல்ல
நிழலில் உட்காந்து ஏசியில் உட்காந்து வேலை செய்கிற உன்ன மாதிரி என்ன மாதிரி ஆளுங்க சாப்பிட்றது உணவு இல்லை.
குடிக்கும்.
வெயிலில் போய் வேலை செய்கிறவங்க சாப்பிட்ற உணவு அது.
வேலை செய்யறவங்க.
அந்த மாதிரி அமைஞ்சு போகுது எல்லாமே.
ம்.
உங்களுக்கு இதெல்லாம் தான் இதை பற்றியே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அவேர்னஸ் இல்லை இன்னைக்கு மக்கள்கிட்ட.
ம்.
ப்ளஸ் வந்து உங்களுக்கு மேற்கத்திய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் நிறைய வந்துருச்சு உங்களுக்கு.
ம்.
உங்களுக்கு அந்த கோதுமை சம்மந்தப்பட்ட உணவுகள், பர்கரு, பீட்சா, சாண்ட்விச்சஸ்ஸு, இதை.
ஆமா. மைதா பொருட்கள் அதிகமா எடுத்துக்கிறாங்க இப்போ.
ஆமாம், அது நீங்கள் மைதா வந்து தொடர்ந்து நிறைய பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரத்த ஓட்டத்தில் வேரியேஷன் வந்துடும்.
ம். ம்.
அதுதான் பிளட் ப்ரெஷர்னு சொல்கிறோம் இல்லையா, உயர் ரத்த அழுத்தம்.
ம். ம்.
அது வந்து மைதானால உங்களுக்கு நிறைய வந்துடும், அதுவும் இருக்குது.
ம்.
அப்புறமா பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள், இது வந்து மிக அதிகமான ஊறு விளைவிக்கிறது.
ம்.
இந்த பன்னீர், பட்டரு, சீஸு இதெல்லாம்.
ம். ம். ம்.
நெய் வந்து அற்புதமான ஒரு பொருள் பால் உணவுகளில்.
சா ம். ம்.
நெய் வந்து ரொம்ப தலை சிறந்த ஒரு கொழுப்பு சத்து உடம்புக்கு, நல்ல பசு நெய்யாக இருக்க வேண்டும்.
ம். ம்.
இது மாதிரி இதில் தகவல்கள் வந்து நிறைய இருக்குது.
ம்.
இது ஒரு வீடியோலலாம் சொல்ல முடியாது.
சரிங்க சார். நான் சொல்றத கேட்டாலே பயமா இருக்கு. மைதா.
இதில் பயப்பட வேண்டிய அவசியம்னா ஒன்றும் கிடையாதுமா.
ஆமா.
இது எதை பார்த்தோம் நீ பயப்படக்கூடாது.
ம்.
பயந்தினா அது வந்து உனக்கு ஒரு மன ஆரோக்கியத்தை கொடுக்காது.
ம். ம்.
பயம் விலகி நிற்க வேண்டும். பயந்தினாலே உனக்கு வியாதி உள்ள வந்துடும்.
ம். ஏன்னா இப்ப நீங்க எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்களோ அதெல்லாம் தான் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். பட்டரா இருக்கட்டும், பன்னீரா இருக்கட்டும், அந்த மாதிரி.
அது வந்து அதாவது நீ வந்து ஒரு காலகட்டத்துக்கு பிறகு உன்னுடைய ஆரோக்கியத்துக்கு நீ கான்சன்ட்ரேஷன் கொடுத்து உன்னுடைய உணவு முறை, உன்னுடைய ஒரு நாள் வாழ்க்கை, 24 hours of one calendar day life, காலைல எழுந்து நைட்டு படுக்கிறோம், இதை எப்படி நீ வந்து இந்த நேரத்தை வடிவமைக்கணும், எவ்வளவு நேரம் நீ பொருளாதார வாழ்க்கைக்காக செய்யக்கூடிய வேலைக்கோ பிஸ்னஸ்க்கோ செலவு பண்ணணும், உன் உணவு எப்படி நீ வச்சுக்கணும், என்ன டைமிங்கில் சாப்பிட போகிற, என்ன சாப்பிட போகிற, இதை வந்து நீ உனக்காக டிசைன் பண்ணிக்கணும்.
ம். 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 ம்.
மற்றவங்க சொல்லி கொடுத்து கிடையாது.
ம்.
அந்த ஒரு புத்திசாலித்தனம் மனுஷங்கிட்ட வரணும்.
இருக்கணும்.
அது வந்துடுச்சுன்னா ஓரளவுக்கு உன் உடம்பு உன் சொத்து, அதை நீ காப்பாற்றி.
ம். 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 சரிங்க சார். சார் நிறைய இன்ஃபர்மேஷன் சொன்னீங்க, பயனுள்ளதா. இந்த வீடியோ பார்த்து இன்னும் நிறைய பேர் திரும்ப நிறைய கேள்விகள்லாம் கேட்பாங்க. இதே மாதிரி இன்னொரு நேர்காணல்ல உங்களை சந்திக்கிறேன் சார். ரொம்ப நன்றி சார்.